Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் நாகர்கோவில் ஸ்பெஷலான வெறுங்கறி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் அரை முடி தேங்காயில் பாதி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை நல்லா அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம குழம்ப ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அதோட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் இதோட 3 வத்தல் சேர்த்துக்கலாம். வத்தலும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட 6-7 சின்ன உள்ளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன உள்ளி சேர்க்குறத வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். இந்த வெறுங்குழம்புக்கு வந்து தாளிப்பு இந்த மாதிரி தாங்க செய்யணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி வந்து இதுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். உள்ளி ஓரளவு வதங்கி வந்ததும் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ உள்ளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். உள்ளி வந்து பொன்னிறமாக வந்த பிறகு தான் நம்ம இதோட மசால் சேர்த்துக்கணுங்க. உள்ளியோட கலர் வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த அளவு வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இதோட சேர்த்துடலாம். இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1 கப் தண்ணி சேர்த்துட்டு அதை அலசி இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ குழம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதுக்கு காரமும் அதிகமாக சேர்க்கக்கூடாது, இதுதான் கரெக்டான அளவு. குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புல வந்து மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடக்கூடாது. எந்த அளவு கொதிக்க விடணும்னு நான் சொல்கிறேன். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவில் இருக்கணும். இப்போ குழம்பு வந்து கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பாருங்கள், இதோட ஓரத்தில் வந்து லைட்டாக கொதி வரும், சென்டர்லையும் லைட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதும் குழம்பு இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் குழம்பு வந்து சூப்பராக வரும். நாகர்கோவில் ஸ்பெஷல் வெறுங்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.